முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்னும் சரியாக அரை மணி நேரத்தில் உன் உறவின் வீட்டில் இருந்து இந்த ஒரு விஷயம் நடக்க காத்து கொண்டு இருக்கின்றது. என்னப்பா சொல்கிறீர்கள்? என் உறவின் வீட்டில் என்ன நடக்கிறது என்று உனக்கு புரியாமல் தவிக்கின்றாய். இன்னும் சரியாக அரை மணி நேரத்தில் உன் உறவின் வீட்டில் இருந்து உன்னை அழைக்க வர போகின்றார்கள் தங்கமே. அப்படியே உன்னுடைய துணையும் வரப்போகின்றார். இத்தனை நாட்களாக உன் உறவின் வீட்டில் உள்ளவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டு இருந்தார்கள். இனி அவர்கள் அப்படி இல்லாமல் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு அழைத்து செல்ல போகின்றார்கள். அதிகாலை எழுந்து என்னை வழிபட நீ எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளும் சோம்பலை விட்டு நீ சிரத்தையாக என்ன வழிபட உன்னை வருத்தி கொண்டு நீ செய்யும் செயல்களும் நீ என் மீது கொண்டு உள்ள அளவற்ற பக்தியை காண்பிக்கின்றது. இன்று உன் வேண்டுதல்களுக்கு நான் ஏதாவது ரூபத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று என்னிடம் நீ கேட்டுக்கொண்டு உள்ளாய். நிச்சயம் பதில் தருவேன் தங்கமே. நல்ல எண்ணமாக, எழுத்தாக, வார்த்தை ஒளியாக, வடிவமாக உன் முன் நான் வருவேன். நீ மகிழ்வுடன் தீபம் ஏற்றும் உன் மனக்கவலைகள் அந்த ஒளி வெளிச்சத்தில் நீ கரைவதை காண்பாய். இன்றே உனக்கு ஒரு நல்லது நடக்கும். உன் உறவில் வீட்டில் இருந்து அனைவருமே வந்து உன்னிடம் மன்னிப்பும் கேட்பார்கள். இத்தனை நாட்களாக நாங்கள் ஏதோ தவறு செய்துவிட்டோம், இனி அப்படி செய்ய மாட்டோம். நீயும் உன்னுடைய துணையும் நன்றாக சேர்ந்து வாழ வேண்டும். இதுவே எங்களுடைய மிக பெரிய ஆசை என்று கூறி உன்னிடம் மன்னிப்பு கேட்டு உன்னை அழைத்தும் செல்வார்கள் தங்கமே. அவர்கள் அப்படி கூறுகையில் அவர்கள் மீது முன்பு நடந்த விஷயங்களை பற்றி பேசாதே, கோபம் கொள்ளாதே தங்கமே. அவர்கள் தந்த அவமானங்களை கடந்து வந்த பிறகு கோபம் பெறுவதற்கும் வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதி அற்றவர்களாகி விடுவார்கள். இத்தனை நாட்களாக வலிகளை கடந்து வந்து விட்டாய். உன்னை வெறுத்தவர்கள் முன்பாக அவர்களே உன்னை தேடி வந்தும் இருக்கின்றார்கள்.
உன்னை உயரத்தில் நான் வாழ வைத்து காட்டுகின்றேன் தங்கமே. இத்தனை நாட்களாக இந்த ஒரு நாளுக்காகத்தான் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாய். அந்த நாள் இன்றே உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது. கவலை எதுவாக இருந்தாலும் காலம் ஒரு நாள் உன்னை உயர்த்தும். அதான் இப்பொழுது உயர்த்திவிட்டது. சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன் ஓ முருகா.